Vanniyarviduthalai Iyakkam, Vanniyarviduthalai Iyakkam, Vanniyarviduthalai Iyakkam. வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் கோடைக்காலை கோடைக்காலம் வெயிலை தணிக்கும் வகையில் தண்ணீர் பந்தல் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட இளைஞர் சங்க தலைவர் ஈரா காந்தி அவர்களின் தலைமையில் சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு பழங்கள் உள்ளிட்ட குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. மேலும் தமிழகம் முழுவதிலும் உள்ள வன்னியர் விடுதலை இயக்கத்தினர்கள் கோடை காலத்திற்காக தண்ணீர் பந்தல் திறக்கப்பட உள்ளனர் என்பதனை வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வன்னியர் விடுதலை இயக்கத்தின் பொதுமக்கள் சேவையில் பல்வேறு நலத்திட்டங்கள், நற்பணிகள் நமது மாவட்ட செயலாளர்கள் மூலமாகவும் வன்னியர் விடுதலை இயக்க நிறுவனர் தலைவருமான திரு உமாபதி அவர்களின் ஆணைக்கிணங்கி மாவட்ட தலைவர்களின் தலைமையில் நிறைய நற்பணிகள் தமிழகம் முழுவதுமே நடைபெற்றுள்ளது. அதன் ஒரு பகுதியாக ஐந்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் வன்னியர் விடுதலை இயக்கமானது பொதுமக்கள் சேவையில் ஈடுபட்டு வருகிறது. இன்று வடபழனி கங்கையம்மன் கோயில் தெருவில் நீர்மோர் பந்தல் மற்றும் பழங்கள் பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சியை மிகவும் சிறப்பாக நமது கொடியேற்றி அனைத்து பொதுமக்களுக்கும் வழங்கப்பட்டது. இது போன்ற நிகழ்ச்சிகள் வரும் காலங்களில் தமிழகம் முழுவதுமே அந்தந்த மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் மூலமாக, நிர்வாகிகள் மூலமாகவும் சிறப்பாக நடைபெறும் என்று இன்று நாங்கள் உறுதி பூண்டுள்ளோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து மாநில, மாவட்ட, வட்ட கிளை நிர்வாகிகள் அனைவருக்குமே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.